யோசிச்சு இருங்கப்பா.
ஹலோ.
கையை விரிங்க, கையை விரிங்க, விரிங்க. இல்லை, ஆ, சும்மா அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. நல்லா இருக்கு. இது மோஷன் நல்லா போகுது. தூக்கம்
தூக்கம் அதான் நைட்டு மாத்திரை சாப்பிட்றேன்.
தூக்கத்துக்கு
ஸ்லீப்
ஸ்லீப்புக்கு
ஸ்லீப்பிங் மாத்திரை டோஸ்.
ஆ ஆ
ஸ்லீப்பிங் டோஸ் சாப்பிட்றாங்களா?
ஆமாம், அது 0.25 mg. ஏன், என்ன விஷயம்?
இல்லை, இல்லை, தூக்கம் எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
அது 0.25 mgங்கிறது மினிமல் இருக்கிறதுலே.
ஆமாம் ஆமாம், சரி. எல்லாமும் உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது.
ஆ.
கான்ஸ்டிபேஷன் இல்லை, நல்லா இருக்குது. அந்த இந்த இப்போ நம்ம 99ல் உள்ள அந்த நடுக்கம் கூட இல்லை. இது வந்து பலகீனம் தானே தவிர சில பேருக்கு அதெல்லாம் இருக்கும். நல்லா பழைய இதுபடி காத்து வச்சுருக்கீங்க.
ம்.
பழைய எம்ஜிஆர் படி தான் இருக்கீங்க. அப்போ பாதுகாத்தது தான். ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷம் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அடுத்த நூற்றாண்டு விழாக்குள்ளே வந்து பார்க்குறேன். நூற்றாண்டில் என்னை மறக்காமல் கூப்பிடுங்க ராஜேந்திரன் சார். என்ன சொல்லவே இல்லை, நானே நினச்சிக்கிட்டு வரேன்.
ஏன், நீங்கள் தான் கணக்கு பண்ணணும்.
இல்லை, எல்லாருக்கும் சொல்லி வந்திருக்காங்கல்ல, வீடியோவில் பார்த்தல,
கணக்காக எங்கே அவங்கெல்லாம் தானாக வந்தது.
தானா வந்தது தான். சரி சரி.
அது வந்து சொல்ல ஆரம்பித்தா நிறைய
ஆனால் போன வருஷம் முதல் நாள் வந்துட்டேன், அதனால தான் தெரியல. போன வருஷம் வந்து தான் இருப்பாங்க. அதில் நியூஸில் வீடியோக்கு ஆன் பண்ணிட்டேன், எங்களை எடுத்துடுங்க.
அவங்க.
உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
வணக்கம், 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 வணக்கம். நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க.